ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இட்லி சாஃப்டாகவும் தோசை மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்ன ரெசிபினா கொள்ளு இட்லி ரெசிபி தான். இது வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியாக ஹீட் இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிட்டா போதும். கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியே தள்ளுற தன்மையும் அதுக்கு இருக்குது. இப்போ நான் இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எதில் வேணாலும் அளந்துக்கலாம், கப்பு கிண்ணம் எதில் வேணாலும் அளந்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு. கொள்ளு கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா குட்டி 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 கல்லுலாம் இருக்கும் அதில். இப்போ சுத்தமாக இருக்குன்றதுனால நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு, அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்குங்க. இந்த இட்லி பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்டா தான் வந்து சாஃப்டாக இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாகிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு அவல் சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதில் வந்து அவல் சேர்க்கலை. நீங்கள் கண்டிப்பாக செய்கிறீங்கன்னா அவல் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக பஞ்சு மாதிரி ஆறுனா கூட நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது பார்க்க அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஊறி வந்ததுக்கப்புறம் அதிகமாக இந்த பாத்திரம் ஃபுல்லாக ஊறி வந்துடும். அதே மாதிரி ஒரு டம்ளர் கொள்ளு ஒரு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இதை வந்து கரெக்டாக நாலு பேர் அளவுக்கு நம்ம தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இட்லி இதில் அதிகமாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ஊறிடுச்சு. இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நான் ஊற வச்சுருந்தேன். அஞ்சு மணி நேரம் ஊறுனா ப போதும். நீங்கள் கொள்ளு முளை கட்டி சேர்க்கணுன்னா நைட்டே ஊற வச்சு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக முளை கட்டி வந்துடும். அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். இப்போ கிரைண்டரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா இட்லி வந்து ஹார்டாக இருக்கும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா புளிக்க வச்சிடலாம். இது வந்து நாலு மணி நேரம் நாலு டு அஞ்சு மணி நேரம் புளிச்சா போதும். வெயில் காலத்தில் நாலு டு அஞ்சு மணி நேரம் புளிச்சா போதும். மற்ற நாட்களில் வந்து ஓவர் நைட் புளிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றணும். இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சது. பிளேட்டில் ஆயில் தடவிட்டு நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பத்து இட்லி அளவுக்கு நான் ஊற்றி வச்சுக்கிறேன். மீதி வந்து தோசையாக சுட்டுக்கலாம். பத்து இட்லி அளவுக்கும் தோசை வந்து தாராளமாக ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வரும். நீங்கள் செய்யும் போது கொஞ்சமாகவே செஞ்சுக்கோங்க. இந்த மாவு வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. நைட்டு வந்து இட்லி சுட்டு சாப்பிட்டிங்கன்னா மறுநாள் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்டு காலி பண்ணிவிடுங்க. ரொம்ப நாளும் வச்சுக்க முடியாது. சிறுதானியங்கள் இந்த மாதிரி பயிறு வகைகள்லாம் இட்லி தோசை செய்யும் போது அன்னைக்கு தேவையான மாவு மட்டும் அரைச்சி செஞ்சுக்கோங்க. இட்லி வந்து சாஃப்டாகும். தோசை பார்த்திங்கன்னா தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு தோசை ஊற்றி தரும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அது கொள்ளில் தான் செஞ்சுருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் ரெண்டு இட்லி ஒரு தோசையோடு சாப்பிட்றேன். இது வெங்காய சட்னி, சின்ன வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.